Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 10th standard கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 5 ஆயத்தொலை வடிவியல். இந்த சாப்டர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நேர்க்கோடு, straight line. இதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நேர்க்கோடு, straight line. So X Y அப்படிங்கிற ரெண்டு ஆக்சிஸ் போட்டு கிராஃபில் வந்து பார்த்தீங்கன்னா ax plus by plus c equal to 0ன்னு ஒரு லைன் போட்டிருக்காங்க. எக்ஸ் கமா ஒய் எனும் இரு மாறிகள் அமைந்த ஒருபடி சமன்பாடு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒருபடி சமன்பாடு இருபடி சமன்பாடு சொல்லிட்டு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது எதனால ஒருபடி சமன்பாடு சொன்னாலும் இந்த எக்ஸோட பவர்லையும் ஒய்யோட பவர்லையும் சேம் ஒன் தான் இருக்குது. ஸோ அதனால ஒருபடி சமன்பாடு. ஸோ அந்த ஒருபடி சமன்பாடு பாருங்க, ax plus by plus c equal to 0 equal to 1. So அதாவது எக்ஸ் ஒரு மாறி ஒய் ஒரு மாறி, ஓகேங்களா? இந்த ரெண்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூபிள் வேரி ஆகிட்டே இருக்கும். எக்ஸ் ஒய் தளத்தில் அமைந்த ஒரு நேர்கோடாகும். ஸோ இந்த ஒரு ஈக்குவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸும் ஒய்ங்கிற இந்த பிளேன்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து அமைஞ்ச ஒரு நேர்கோடு. அதான் வந்து ஒருபடி சமன்பாடு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கு ஏபிசி ஆகியன மெய்யெண்கள். அதாவது இங்க வர ஏபிசி வேல்யூ பார்த்தீங்கன்னா மெய்யெண்கள், ரியல் நம்பர்ஸ். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மெய்யெண்கள் என்ன முழுக்கள் என்னன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் மெய்யெண்கள் என்னன்னு சொல்லிட்டு. மற்றும் ஏ கமா பி கமா இல் ஏதேனும் ஒன்றாவது பூஜ்ஜியமற்றதாக இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏஎக்ஸ்ல பிஒய் இதுல ஏதாச்சும் ஒன்றாவது பூஜ்ஜியமற்றதாக இருக்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா லைன் ஃபார்ம் ஆகும். இல்லாட்டி எக்ஸ் 0 ஒய் 0னா என்ன வந்துடும், இங்கே வந்துடும் பாயிண்ட். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் ஃபார்ம் பண்ணணும்னா எக்ஸ் ஒய் ஏதாச்சும் ஒன்று பூஜ்ஜியம் இல்லாத இருக்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபியோட வேல்யூ ஏதாச்சும் பூஜ்ஜியம் இல்லாமல் இருந்தால் மட்டும் தான் அந்த நேர்கோடு ஃபார்ம் ஆகும். ஸோ அதான் காமனாக நேர்கோடுக்கு வந்து ஜென்ரல் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ax plus by plus c equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருப்படி சமன்பாடை மென்ஷன் பண்ணுவாங்க. ஆயச்சுக்களின் சமன்பாடு, equation of coordinate axis. X மற்றும் ஒய் அச்சுக்களை ஆயச்சுக்கள் நினைக்கிறோம். ஸோ ஆயச்சுக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸும் ஒய் ஆக்சிஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த டயக்ராம் எடுத்துக்கலாம். அதாவது எக்ஸ் ஆக்சிஸ் எக்ஸ் டேஷ், அதே மாதிரி y y dash, 0 centre point.
OYயின் YH மீதுள்ள X ஆகிய புள்ளியின் ஒவ்வொரு புள்ளியும் பூஜ்ஜியமாகும். அதாவது இந்த OY இருக்கு பார்த்தீங்களா? இந்த OY வரைக்கும் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருக்கிற எக்ஸோட எல்லா வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 0 0 0 இருக்கு பார்த்தீங்களா? அதான் இங்க சொல்றாங்க. ஸோ OY, இந்த OYங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா OH மீது உள்ள, அதாவது இந்த எல்லா பாயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா 0வா இருக்கு. எனவே OY, அதாவது OH சமன்பாடு, OYங்கிறத OH சொல்றோம். இந்த மொத்த இதையும் ஒய் ஆக்சிஸ்ன்னு சொல்றோம். ஸோ அதனால OH சமன்பாடு ஈக்குவல் எக்ஸ் ஈக்குவல் 0. அதாவது அப்படியே ஸோ OH சமன்பாடு கேட்டாங்கன்னா அப்படியே அதுக்கு ஆப்போசிட் எக்ஸ் ஈக்குவல் 0. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா OH சமன்பாடுனா எக்ஸ் ஈக்குவல் 0 மட்டும் தான் எல்லா பாயிண்ட்டும் ஒய் ஆக்சிஸ் மேலேயே விழுகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா OH சமன்பாடு எக்ஸ் ஈக்குவல் 0. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா OX X அச்சு மீது உள்ள சேம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் ஆக்சிஸ் மேலே எடுத்திருக்கோம். அதாவது OX, OXனா பார்த்தீங்கன்னா இதுல இருந்து OX வரைக்கும் இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் அச்சுன்னு சொல்றோம் OX. இதுல ஒய் ஆய புள்ளியின் ஒவ்வொரு புள்ளியும் பூஜ்ஜியமாகும். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா ஒய்யோட பாயிண்ட் 0 0 0 0 இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அப்போ ஒய்யோடது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 0. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஒன்னுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ், செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒய். இது 3D, அதாவது 3 டைமென்ஷன்னா 1 2 3 இருக்கும். அதாவது first one X, second one Y, third one Z. இதெல்லாம் நீங்கள் ஃபியூச்சரில் போகும்போது பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதாவது 3 டைமென்ஷன், இது 2 டைமென்ஷன், 3 டைமென்ஷன். எனவே OX X அச்சின் சமன்பாடு ஈக்குவல் டு ஒய் ஈக்குவல் 0. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் அச்சோட சமன்பாடு கேட்டாங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஈக்குவல் 0ல என்னென்ன இருந்தால் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்யோட சமன்பாடு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் அச்சின் சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஈக்குவல் 0. அதாவது ரெண்டு தலைகீழா இருக்கும். ஸோ ஒய் சமன்பாடு கேட்டால் எக்ஸ் ஈக்குவல் 0, எக்ஸ் சமன்பாடு கேட்டீங்கன்னா ஒய் ஈக்குவல் 0. ஏன்னா இந்த கிராஃப் மென்ஷன் பண்ணிக்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும் இதனால அது 0ன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த டாபிக் எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடு. Equation of straight line parallel to y x axis. அதாவது எக்ஸ் அச்சுக்கு பேரலா ஒரு நேர்கோடு சமன்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏபி என்பது நேர்கோடானது. ஸோ ஃபர்ஸ்ட் டயக்ராம் பார்த்துக்கலாம். ஏபிங்கிறது வந்து ஒரு நேர்கோடு. ஸோ ஏபி என்ற நேர்கோடு எக்ஸ் அச்சுக்கு இணையாக பி அலகு தொலைவில் உள்ளது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபி லைன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் அச்சுக்கு பேரலா இருக்குதா? அதாவது எக்ஸ் அச்சுக்கு பேரலா இருக்குது. ஆனால் பிங்கிறது அதாவது எக்ஸோட வேல்யூ மென்ஷன் பண்ணல. ஸோ பிங்கிற தொலைவில் இருக்கு. ஓகேவா? ஏபியின் மீதுள்ள ஒவ்வொரு புள்ளியின் ஒய் ஆயத்தொலை பி ஆகும். அதாவது இந்த ஏபிங்கிற லைன்ல இருக்கிற ஒவ்வொரு தொலைவு ஒய்யோட ஆயத்தொலைவுனா வந்துட்டோம் ஒய்யோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா பின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸ், செகண்ட் தான் ஒய். ஸோ ஒய் ஃபுல்லுமே பின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதாவது சொல்லுவாங்க ஒவ்வொரு புள்ளியின் ஒய் ஆயத்தொலைவும் பி ஆக இருக்கும். ஸோ இந்த டயக்ராம் வந்து பார்க்கும்போது எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடு, அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடு பார்த்தீங்கன்னா ஒய் ஈக்குவல் டு பி. மறுபடியும் சொத்தம் பார்த்தீங்களா? எக்ஸ் அச்சுனா வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஈக்குவல் 0 பார்த்துருப்போம் எக்ஸ் அச்சோட சமன்பாடுனா. அதே மாதிரி எக்ஸ் அச்சோட இணையான லைன்னா எக்ஸ் அச்சுன்னு என்ன வரும்? ஆப்போசிட் ஒய் ஈக்குவல் டு இங்க என்ன இருக்கு? பி. ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஈக்குவல் டு பிங்கிற வேல்யூவை பொறுத்து இந்த லைன் பேரலா இருக்கு.
குறிப்பு: b greater than 0 எனில் y equal to b எனும் கோடானது x அச்சுக்கு மேற்புறம் அமையும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ல இருக்கு. அதாவது ப்ளஸ் நம்பர்ஸாக வந்துச்சுன்னா இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிடில் லைனுக்கு மேலே இருக்கும். பி லெஸ் தென் 0, அதே வந்து பார்த்தீங்கன்னா பி மைனஸ் வேல்யூஸ்ல வந்துச்சுன்னா அது என்ன வரும்னா இந்த பேரலல் லைன் வந்து பார்த்தீங்கன்னா டுவோர்ட்ஸ் கீழே வந்துடும். எக்ஸ் அச்சு கீழ்ப்புறமாக அமையும். பி ஈக்குவல் டு 0 எனில் ஒய் ஈக்குவல் பி என்பது எனும் கோடானது எக்ஸ் அச்சு ஆகும். அதாவது மேபி இங்கே பி 0 வந்துச்சுன்னா ப்ரீவியஸ் லைனில் பார்த்தீங்களா? ஸோ அதாவது ஒய் ஈக்குவல் டு பின்னு வந்துடும். அதாவது இங்கே போட்டுருக்கோம் ஒய் ஈக்குவல் டு பின்னு வந்துடும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா இந்த எக்ஸ் ஆக்சிஸ் மேலேயே அந்த லைன் அமைஞ்சிரும். Y equal to B 0 வந்துச்சுன்னா பியோட வேல்யூ. ஒய் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடு. அப்படியே இப்போ எக்ஸ் அச்சுக்கு பார்த்த மாதிரியே இப்போ ஒய் அச்சுக்கு பார்க்க போகிறோம். Equation of straight line parallel to the y axis. First explanation diagram பாருங்க. அதாவது ஒய் ஆக்சிஸ்க்கு அப்படியே பேரலா ஒரு லைன் இருக்கு. சிடி என்ற நேர்கோடானது ஒய் அச்சுக்கு இணையாக சி அளவு தூரத்தில் உள்ளது. அதாவது இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா சிடின்னு சொல்றாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒய் அச்சுக்கு இணையாக சி தொலைவில், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸோட வேல்யூ வந்து எல்லாம் சின்னு இருக்கு. ஸோ சி தொலைவில் நம்ம எடுத்துக்கிறோம். சிடியின் மீது ஒவ்வொரு புள்ளியின் எக்ஸின் தொலைவு சி ஆக இருக்கும். அதாவது இந்த சிங்கிற லைன் மேலே எக்ஸோட டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அதனால சின்னு சொல்றாங்க. எனவே சிடியின் சமன்பாடு. ஸோ அப்போ அந்த சிடி லைன் எப்படி மென்ஷன் பண்ணுவோம்னா எக்ஸ் ஈக்குவல் டு சி. ஏன்னா ஆல்ரெடி சொல்லுவோம் ஒய்ஹெச்சின் சமன்பாடுன்னு என்ன சொல்லுவோம், அதுக்கு ஆப்போசிட் எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ சொல்லுவோம். ஸோ இப்போ என்ன ஒன்றும் ஒய்ஹெச்சுக்கு இணையான லைன்னா எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே வேல்யூ இருக்கு சி, அதாவது சிங்கிறது எக்ஸோட வேல்யூ இருக்கு. ஜீரோ வந்துச்சுன்னா ஜீரோ போட்டுருவோம். இப்போ எக்ஸ் இடத்துல சிங்கிறதா கான்ஸ்டன்ட் நம்பர் சின்னு போட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஹெச் சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் சி. எதுக்கு ஆப்போசிட்னு சொல்றேன்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறேன். ஸோ ஒய்ஹெச்சோட சமன்பாடு கேட்டால் எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ, எக்ஸோட சமன்பாடு கேட்டால் ஒய் ஈக்குவல் ஜீரோ, ஆப்போசிட்ல வச்சுக்கிறேன். ஆனால் நீங்கள் கிராஃப்ல போட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அப்படி போட்டு இந்த வேல்யூஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு புரியும், இதனால எக்ஸோட சமன்பாடு அப்படி சொல்றான்னு சொல்லிட்டு. குறிப்பு: சி கிரேட்டர் தன் ஜீரோவில் எக்ஸி எனும் கோடானது ஒய்ஹெச்சுக்கு வலப்பக்கம் அமையும். அதாவது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வேல்யூஸ்ல வந்துச்சுன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டுவோர்ட்ஸ் இன்சைடு வந்துடும். எக்ஸோட வேல்யூ ப்ளஸ்ல இன்சைடு வலப்பக்கத்தில் தான் இருக்கும். லெஸ் தென் ஜீரோனில் சி லெஸ் தென் ஜீரோனில் எக்ஸ் ஈக்குவல் சி எனும் கோடானது ஒய்ஹெச் இடப்பக்கம் அமையும். ஸோ ப்ளஸ்னா லெஸ் தென் ஜீரோனா மைனஸ். ஸோ இப்போ மைனஸ் வேல்யூஸ்லாம் வரும்போது லைன் இந்த சைடு வந்துடும் அப்படியே ஆப்போசிட்ல. சி ஈக்குவல் டு ஜீரோனில் ஸோ அப்போ நான் சொன்ன மாதிரி சியோட வேல்யூ ஜீரோ வந்துச்சுன்னா என்ன ஆகும், ஒய் ஆக்சிஸ் மேலேயே வந்துடும். அப்போ என்ன வரும், அது ஒய்ஹெச்சோட சமன்பாடு ஆகும். ஸோ எனவே கோடானது ஒய்ஹெச் ஆகும். X equal to C. So இப்போ ஒய்ஹெச்சோட சமன்பாடு எக்ஸ் ஈக்குவல் டு சி. ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ நம்ம இந்த நேர்கோடை பற்றி பார்த்தோம் பார்த்தீங்களா? ஸோ ஒய்ஹெச் எக்ஸ் ஹெச் அதை பேஸ் பண்ணி ஒரு எடுத்துக்காட்டு. 5, 7 என்ற புள்ளி வழி செல்வதும் எக்ஸ் அச்சுக்கு இணையாகவும் ஒய் அச்சுக்கு இணையாகவும் உள்ள நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க. ஸோ ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி எக்ஸ் அச்சுக்கு இணையாகவும் ஒய் அச்சுக்கு நேர்கோட்டோட சமன்பாடு கேட்குறாங்க. தீர்வு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடு. அதாவது ப்ரீவியஸ் லைன்ல பார்த்தோம் பார்த்தீங்களா, எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோட்டு சமன்பாடு என்ன பார்த்திருப்போம், ஈக்குவல் டு பின்னு பார்த்திருப்போம். ஏன்னா அந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் ஆக்சிஸ்லேருந்து ஈக்குவல் டு பிக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பேரலா போட்டிருப்போம் இந்த இடத்துல. ஸோ அதனால y equal to b.
ஸோ இங்கே கொடுத்துக்கிற புள்ளி வந்து 5, 7 என்ற புள்ளியுடைய சிறது. ஸோ 5, 7 புள்ளியுடைய சிறதுன்னா நமக்கு தெரியும் இந்த பியோட வேல்யூ எங்கே இருக்கு, அதாவது ஒய்யில் இருக்கு. ஸோ அப்போ y equal to b equal to 7. ஏன்னா எக்ஸ் நேர்கோடு சமன்பாடு y equal to b தான். ஸோ அப்போ ஒய்யோட வேல்யூ என்ன? 7. So b equal to 7. எனவே தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு y equal to 7. So X அச்சோட நேர்கோட்டு சமன்பாடு கேட்டாங்கன்னா ஆப்போசிட்ல அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒய் போட்டு அதில் என்ன வேல்யூ இருக்குது செகண்ட் பாயிண்ட்ல அதோட வேல்யூ மென்ஷன் பண்ணிக்கோ. ஒய் அச்சுக்கு நேர்கோட்டின் சமன்பாடு எக்ஸ் ஈக்குவல் சி. இது ப்ரீவியஸ்ல பார்த்துருப்போம். எக்ஸ் அச்சுக்கு ஒய் அச்சுக்கு நேர்கோட்டு சமன்பாடுனா எக்ஸ் ஈக்குவல் டு சி. இந்த ரெண்டு ஆக்சிஸ் போடுறோம்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் வரும்போது இது சின்னு சொல்லுவோம், எக்ஸ் ஈக்குவல் சி நம்ம பார்த்துருக்கோம். 5, 7 வழி செல்வதால் சி ஈக்குவல் டு 5. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட வேல்யூனா 5. இப்போ என்ன வருது, இந்த எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறது எல்லா வேல்யூமே வந்து பார்த்தீங்கன்னா 5 தான். இந்த லைன் மேல இருக்க எல்லா எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 5 இருக்கும். அதனால சி ஈக்குவல் டு 5 எடுத்திருக்காங்க. எனவே தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு x equal to 5. So அப்போ ஒய் அச்சுக்கு நேரான நேர்கோட்டின் சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 5 இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஆக்சிஸ்ல அமையும். ஸோ இதை வந்து ஒய் எக்ஸ் அச்சுக்கான நேர்கோட்டின் சமன்பாடு வந்து கண்டுபிடிக்க இந்த மாதிரி கொஸ்டின் ஒரு பாயிண்ட் கொடுத்து கேட்டாங்கன்னா. நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா சாய்வு வெட்டு துண்டு வடிவம்னு சொல்லிட்டு என்னென்னு இன்டெப்த்தாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.